தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவர் annamalaiக்கும் உள்ள ஏற்கனவே பல வருஷங்களா பாஜகவில் இருக்க சில முக்கிய புள்ளிகளுக்கும் இடையே ஏகப்பட்ட பிரச்சனைகள். annamalai தமிழக பாஜக தலைவரா வந்ததுக்கு அப்புறம் அவரை நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா அவங்க எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பதவி annamalaiக்கு கிடைச்சது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. வெளிப்படையா இல்லைனாலும் உள்ளுக்குள்ள இவங்களுக்கு புகைச்சல் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. அது ஒரு சில இடங்கள்ல கோவமாவும் வெளிப்பட்டது. annamalai பக்கத்துல இருந்தும் சரி, பாஜகவோட மொத்த தலைவர்களும் சரி, அவங்க மனசுல இருந்த கோவத்தை ஒரு சில வார்த்தைகளை பேட்டிகளை வெளியே விட்டு, அப்படி இல்லைன்னா வலிச்சும் வலிக்காத மாதிரி விமர்சனங்களை வச்சு தங்களோட கோவத்தை வெளியே காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பொதுப்படையா நாங்கெல்லாம் ஒன்னாதான் இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வழக்கமான மற்ற கட்சிகளைப் போல பாஜக இருந்தாலும் அவங்களுக்குள்ள உள்கட்சி பூசல் அதிகமா இருக்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ அடுத்த பாஜக தலைவர் யாரு அப்படிங்கிற கேள்விக்குறி எழுந்திருக்கிற நிலையில இவங்களுக்குள்ள இன்னமும் போட்டியும் பொறாமையும் அதிகமா தான் ஆகியிருக்கு. ஏற்கனவே annamalaiக்கு கட்சியில இருக்கிற ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க கூட எல்லாம் இருக்கிற பிரச்சனை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்போ பாஜக எம்எல்ஏ nainar nagendran கூடவும் annamalaiக்கு பிரச்சனை இருக்குதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் சமீபத்திய annamalaiயோட பேட்டி வந்து நம்மளுக்கு சொல்லுது. பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனுக்கு ரெய்டு விடுறதுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு அந்த கட்சியோட மாநில தலைவர் annamalai காட்டமா பதில் சொன்னதுதான் எல்லாத்துக்குமே காரணம். பாஜக எம்எல்ஏ nainar nagendran கிட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி மேல எதுக்காக இந்த மாதிரி ரைடுகளை வந்து நீங்க கட்டவிழ்த்து விடுறீங்க, ஒருவேளை கூட்டணி அழுத்தத்துக்கு காரணமா தான் நீங்க வந்து இதை முன்னெடுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் nainar nagendran கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இந்த ரெய்டுக்கும் கூட்டணி வற்புறுத்தலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ரெய்டு மூலம் மிரட்டல் விடுத்து அதிமுக கூட கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கூட பாஜக தலைவர்கள் பேசினாலே கூட்டணி அமைஞ்சிருமா, யாரையும் மிரட்டி பணிய வைக்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இல்லை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறதா வந்து பேசப்பட்டது. இந்த நிலையில திருப்பூர்ல செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் annamalai கிட்ட nainar nagendran இந்த மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு annamalai ரெய்டு விடுறதுக்கெல்லாம் நயினார் நாகேந்திரனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு காட்டமா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் தொடர்பான கேள்விக்கு பாஜகவில் உள்ள அனைவரும் சகோதர சகோதரிகள் தான். வானதி சீனிவாசன், nainar nagendran, தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன்னு எல்லாரோட நோக்கமும் பாஜகவை 2026 ஆட்சியில உட்கார வைக்க வேண்டுங்கிறது தான். அதனால எல்லா தலைவர்களும் ஒருமித்த கருத்தோட இணைந்து நாங்க செயல்பட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படியும் பேசுறாரு, அப்படியும் பேசுறாரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி குறித்து ரெய்டை முன் வச்சு ஒரு கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் எழுப்பியிருக்காங்க.
அதுக்கு nainar nagendran தன்னோட கருத்தை பதிவு செய்திருக்காரு. அதுக்கு ஏன் annamalai இவ்வளவு கோவப்படுறாரு அப்படின்னு தான் தெரியல. இடையில தான் பாஜக மாநில தலைவர் நியமனம் இன்னும் சில நாட்கள்ல நடக்க போகுது. அடுத்த தலைவருக்கான ரேஸ்ல nainar nagendran, annamalai, வானதி சீனிவாசன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த 4 பேருமே இருக்காங்க. அதிலும் குறிப்பா நெல்லை தொகுதியில வலிமையான தலைவரா பார்க்கப்படும் nainar nagendran பாஜக தலைவரா நியமிக்கப்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா எதிர்பார்க்கப்படுது. nainar nagendran ஒரு முன்னாள் அமைச்சர், மற்ற கட்சிகள் கிட்ட ஒரு நல்ல நட்பு இருக்கு அவருக்கு, சொந்த தொகுதியில் இருக்கிற பலம், இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் பாஜகவோட தலைவரா nainar nagendran நியமிக்கப்பட பல்வேறு சாதகமான சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. ஒருவேளை இதெல்லாம் மனசுல வச்சுதான் அடுத்த பாஜக தலைவரா nainar nagendran மாறிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பொறாமையில பொது வெளியில annamalai இந்த மாதிரி காட்டமா நயினார் நாகேந்திரனை விமர்சிச்சிருக்காரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. இதன் மூலமா ரெண்டு பேருக்கும் சுமூகமான உறவு இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.